திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும் என்பது வெறும் பேச்சுக்காக சொல்லவில்லை. 7 மலைகள் நவ கிரகங்களில் 7 கிரகங்களை குறிப்பதாகும். அதை நாம் ஏறி இறங்கும் போது அதன் மூலம் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். முதல் முதலில் திருப்பதியில் முடிக்காணிக்கை கொடுத்தது யார் என்பதை தெரிந்து கொள்வோம். ஒரு முறை பெருமாள் புற்றில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த போது பசு ஒன்று அவருக்கு தினமும் பால் சுரந்து தாகம் தீர்த்தது. அந்த மாட்டின் சொந்தக்காரன் பசு வீணாக புற்றினில் பால் சுரப்பதைக் கண்டு கோபமுற்று தன் கையில் இருந்த ஆயுதத்தை எறிந்தான். அது புற்றினுள்ளே இருந்த பகவான் சீனிவாசன் மீது பட்டது. இதனால் அவர் தலையில் சிறு காயம் உண்டாகி தலையிலிருந்து கொஞ்சம் முடியும் சிதைந்தது. ஒரு முறை பெருமாளின் மகிமையை கேள்விப்பட்டு அவரை தரிசனம் செய்ய நீலா என்கிற நீலாந்திரி மலையின் இளவரசி வந்தாள். அப்போது பெருமாள் சயனித்திருந்தார். காற்றில் அவரின் முடி களைய தலையில் சிறு பகுதி முடியின்றி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இது பெருமாள் முகத்திற்கு ஒரு குறையாக இருப்பதாக உணர்ந்தாள். உடனடியாக தன் தலையில் இருந்த முடியை வேரோட வருமாறு வலிமையாக பிடுங்கினாள். அந்த முடிகளை முடிகளற்ற பெருமாளின் தலையில் வைத்து தன் பக்தி உண்மையானால் இந்த கேசம் ஒட்டிக்கொள்ளட்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அடுத்த கணமே அந்த முடி அவர் தலையில் ஒட்டிக்கொண்டது. இதுவே திருப்பதியில் முடி காணிக்கை கொடுக்கும் தொடக்கமாகும்.